ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலா திருப்பதியினுடைய இன்றைய Ssd tokens நிலவரம், தரிசனத்துக்கு ஆகக்கூடிய நேரம், TTD கொடுத்திருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். கீழ் திருப்பதியில் இன்றைய Ssd tokens கொடுக்கக்கூடிய இடங்களான விஷ்ணு நிவாசம், சீனிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ் இங்கே 3 இடத்துலையும் அதிகாலை 3:30 மணி அளவிலேயே டோக்கன்ஸ் கொடுக்க ஆரம்பித்து வெகு சீக்கிரமாகவே டோக்கன்ஸ் கொடுத்து முடிச்சிட்டாங்க. மற்றும் ஸ்ரீவாரி நடைபாதையில் அதிகாலை 6 மணிக்கு டோக்கன்ஸ் கொடுக்க ஆரம்பித்து 9 மணிக்கெல்லாம் கவுண்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்று வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால இன்றைய Ssd tokens மட்டுமே கொடுத்துருக்காங்க. நாளை வெள்ளிக்கிழமைக்கான ஸ்லாட்டட் சர்வ தரிசன டோக்கன்ஸ் நாளை காலை மட்டுமே வந்து கொடுக்கப்படும். அலிபிரி நடைபாதையிலையும் ஸ்ரீவாரி தரிசனத்துக்கான Ssd tokens வெகு சீக்கிரமாகவே கொடுத்து முடிச்சிட்டாங்க. இன்றைய TTD updates என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்று மிக முக்கியமாக நடைபெறக்கூடிய ஹோம வேதிகாவை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது திருமலை திருப்பதியில் ஸ்ரீ சீனிவாச திவ்ய அனுகிரக ஹோமம் அப்படிங்கிற ஒரு ஹோமம் வெகு காலமாகவே நடைபெற்று கொண்டு வருது. இது தற்போதும் நடைபெற்று கொண்டு இருக்கு. இந்த ஹோம வேதிகா திருமலை திருப்பதி இருக்கும் வரைக்கும் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான தனிப்பட்ட பில்டிங் எதுவும் இதுவரைக்கும் அமைக்கப்படலை. இந்த ஸ்ரீவாரி தரிசனத்துக்கு போகக்கூடிய பக்தர்கள் இந்த ஹோம வேதிகாவிலையும் கலந்து கொள்ளலாம். அதாவது ஆன்லைன்லேயும் நம்ம புக் பண்ணி இந்த ஹோம வேதிகாவில் கலந்துக்கலாம். ஆஃப்லைன்லேயும் நம்ம அங்கே போயும் இந்த ஆஃப்லைன்லேயும் கலந்துக்கலாம். அதனுடைய முழு விளக்கம், முழு டீட்டெயில், அதுக்கு எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, என்னென்ன கொண்டுட்டு போகணும், அதுக்குடைய ட்ரெஸ் கோட்ஸ் என்ன அப்படிங்கிற முழு டீட்டெயிலும் இப்போ பார்க்கலாம். திருமலை திருப்பதியில் நடத்தப்படும் இந்த ஹோம வேதிகா அப்படிங்கிற ஸ்ரீ சீனிவாச திவ்ய அனுகிரக ஹோமம் எதற்காக நடத்தப்படுது அப்படிங்கிறத டீட்டெயில் முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மிகவும் பிரபலமான இந்து கோயில்களில் ஒன்று தான் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் மற்றும் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமியினுடைய கோவில். இந்த உலகம் முழுவதும் இந்த மலையப்ப சுவாமிக்கு பக்தர்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே தங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்காகவும் அந்த மலையப்ப சுவாமியினுடைய அருளை பெறுவதற்காகவும் திருமலை திருப்பதிக்கு வர்றாங்க. அப்படி வரக்கூடிய அந்த திருமலை திருப்பதியில் பக்தர்களினுடைய நலனுக்காக நடத்தப்படும் இந்த ஹோமம்தான் ஸ்ரீ சீனிவாச திவ்ய அனுகிரக ஹோமம்.
திவ்ய அனுகிரகம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பொருள் என்னன்னா, கடவுளினுடைய தெய்வீக ஆசீர்வாதம் அப்படின்னு பொருள். திருமலை திருப்பதி இருக்கும் வரைக்கும் இந்த ஹோம வேதிகான்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ சீனிவாச திவ்ய அனுகிரக ஹோமமும் அங்கு நடந்து கொண்டே இருக்கும்.
ఇతను ఈశ స్వతంత్రుడైన స్వాతంత్రుడై
இந்த ஹோம வேதிகாவில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு செல்வத்தையும் செழிப்பையும் பெறுவதற்காகவும் நல்ல உடல் ஆரோக்கியம் இருப்பதற்காகவும் ஒரு நல்வாழ்வை தருவதற்காகவும் இந்த ஹோம வேதிகா நடத்தப்படுது.
తన స్వాతంత్ర్యాన్ని తానే స్వతంత్రంగా ఉండగలుగుతున్నటువంటి వాడు స్వాతంత్ర్యాన్ని
அப்படி கலந்து கொள்ளும் பக்தர்கள் அதை அனைத்தையும் தாங்கள் அடைவதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க.
ఇతను
மற்றும் ஸ்ரீ சீனிவாச திவ்ய அனுகிரக ஹோமம் மலையப்ப சுவாமிக்கு தங்களுடைய நன்றியை செலுத்துவதற்காகவும் தங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்காகவும் இறைவனினுடைய அருள் கிடைப்பதற்காகவும் டிவோட்டிஸ் இந்த ஹோம வேதிகாவில் கலந்து கொள்கிறாங்க. இந்த ஸ்ரீவாரி நடைபாதையில், அலிபிரி நடைபாதையில் நடக்கக்கூடிய இந்த ஹோம வேதிகாவில் பல கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸ், கலர்ஃபுல்லான லைட்ஸில் டெக்கரேஷன் செய்யப்பட்டு இருக்கும். இந்த ஹோம வேதிகாவில் டிவோட்டிஸ் அமரக்கூடிய வகையில் அவங்களுக்கு ஷெட்டும் அமைச்சிருப்பாங்க. ஸ்டேஜில் ஒரு சைடு உற்சவமூர்த்தியான ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமியினுடைய சிலைகள் அங்கே ஆவாகனம் பண்ணியிருப்பாங்க. அங்கே வேத பண்டிதர்களான, அதாவது ஸ்ரீ வெங்கடேஸ்வரா வேத யூனிவர்சிட்டியினுடைய அர்ச்சகர்கள் தான் இந்த ஹோமம் நடத்தப்படுது. இந்த சீனிவாச திவ்ய அனுகிரக ஹோமத்தில் எப்படி கலந்துக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஆன்லைனில் புக் பண்ணியும் நம்ம இந்த ஹோம வேதிகாவில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா திருமலை திருப்பதி போய் ஆஃப்லைன் அங்கேயும் போய் புக் பண்ணிக்கலாம். இதுக்கு அஃபீஷியல் வெப்சைட்டான ddevasthanam.ap.gov. அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நம்ம போர்ட்டலில் போய் நம்ம ரிஜிஸ்டரும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டிடிடினோட ஆப் டவுன்லோட் பண்ணி அதுலேயும் நம்ம புக் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் 150 டிக்கெட்ஸும் ஆஃப்லைனில் 50 டிக்கெட்ஸும் அவங்க அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹோம வேதிகாவில் கலந்துவதற்கான ரிப்போர்ட்டிங் டைம் என்ன, எத்தனை மணி வரைக்கும் இந்த ஹோம வேதிகா நடைபெறும் அப்படிங்கிற டீட்டெயிலும் பார்க்கலாம். இந்த ஹோம வேதிகாவுக்கு நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம காலை 9 மணிக்கெல்லாம் நமக்கு ரிப்போர்ட்டிங் டைம் கொடுப்பாங்க. காலை 9 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் இந்த ஹோம வேதிகான்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ சீனிவாச திவ்ய அனுகிரக ஹோமம் நடைபெறும்.
11 மணிக்கு மேலே நமக்கு மூலவரான மலையப்ப சுவாமியை தரிசனம் பண்ணுவதற்கு நமக்கு டைம் ஸ்லாட் போட்டு கொடுப்பாங்க. அது பார்த்திங்கன்னா மதியம் 3 மணிக்கு மேலே மலையப்ப சுவாமியை தரிசனம் பண்ணுவதற்காக நம்ம திருமலைக்கு செல்லலாம். ஹோம வேதிகாவில் 100 கப்புள்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அப்படி பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய பக்தர்கள் தங்களுக்கு விருப்பமான டேட்டு அல்லது விசேஷ நாட்கள், தாங்கள் எந்த தேதியில் ஸ்ரீ சீனிவாச திவ்ய அனுகிரக ஹோமத்தில் கலந்து கொள்ளணும்னு விரும்புகிறோமோ அந்த டேட்டில் நம்ம டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். இப்போ ஹோம வேதிகாவினுடைய டிக்கெட் ப்ரைஸ் என்னன்னு பார்க்கலாம். டோட்டல் டிக்கெட் ப்ரைஸ் 1600 ரூபா. இந்த 1600 ரூபாயில் 1000 ரூபா நம்ம ஹோம வேதிகாவில் கலந்து கொள்வதற்காகவும், அதாவது 1000 ரூபாய் ஹோமத்துக்காகவும், மீதி இருக்கக்கூடிய 600 ரூபாய் நம்ம கப்புள்ஸாக கலந்துக்கிறதுனால நம்ம ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் வழியாக ஸ்ரீவாரி தரிசனம் செய்ய 300 ரூபாய் டோக்கன்ஸ் நமக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதற்காகத்தான் இந்த 600 ரூபாய். அதாவது மொத்தம் 1600, 1000 ரூபாய் ஹோம வேதிகாவுக்கும் 600 ரூபாய் கப்புள்ஸ் இருவருக்கும் சுவாமி தரிசனம் செய்வதற்காக ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் வழியாக போய் மலையப்ப சுவாமியை தரிசனம் பண்ணலாம். ஹோம வேதிகாவுக்கு சிங்கிள் பர்சனாக நம்ம ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. ஒன்று கப்புள்ஸாக புக் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா 2 உமன் 2 ஜென்ட்ஸ் இப்படி இருவராகத்தான் அங்கே புக் பண்ண முடியும். முடிந்த வரைக்கும் கப்புள்ஸாக அவங்க புக் பண்ணுறது தான் லைக் பண்ணுறாங்க. இந்த ஹோம வேதிகாவில் டிவோட்டிஸ் ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் வழியாக ஸ்ரீவாரி தரிசனமும் செய்யலாம். அது மாலை 3 மணிக்கு மேலே தான் இந்த ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் வழியாக தரிசனம் பண்ணுவதற்கு அங்கே கலந்து கொண்ட 200 பக்தர்கள், அதாவது 200 கப்புள்ஸ் அப்படிங்கும்போது 400 பேர்த்துக்கும் அலோவ் பண்ணுவாங்க. ஹோம வேதிகா முடிஞ்ச உடனே அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ரசீதை நம்ம சரிபார்த்து வாங்கிக்கணும். ஏன்னா சேவா டிக்கெட்ஸ் அதில் டைமிங் ஸ்லாட்டட் டைம்ஸ் நமக்கு போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி அந்த ரெசிப்டை நம்ம வாங்கி இந்த சீனிவாச திவ்ய அனுகிரக ஹோமத்துக்கு ரிஜிஸ்டர் பண்ணும்போது ஆதார் கார்டு மஸ்ட்டு. ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் வழியாக நம்ம ஸ்ரீவாரி தரிசனம் செய்ய போகும்போதும் ஆதார் கார்டு கட்டாயம் கேட்பாங்க. என்ஆர்ஐயாக இருந்தால் விசா பாஸ்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படும். ட்ரெஸ் கோடு இப்போ இந்த ஹோம வேதிகாவில் கலந்து கொள்வதற்காகவும் மூலவரான மலையப்ப சுவாமியை தரிசனம் பண்ணுவதற்கும் ட்ரெஸ் கோட்ஸ் கட்டாயம் நம்ம அவங்க ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்காங்க. ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸான வேஷ்டி ஷர்ட்டு, லேடிஸாக இருந்தால் சாரீஸ், சுடிதார் போட்டிருந்தால் கட்டாயம் துப்பட்டா வந்து அணிஞ்சிருக்கணும். ஸ்ரீவாரி தரிசனத்துக்கு போகும்போது மாட வீதிகளில் செப்பல்ஸ்க்கு அலௌடு இல்லை. ஹோம வேதிகாவில் கலந்து கொள்ளும் போது நம்ம கொண்டு போகக்கூடிய லக்கேஜஸ், செல்ஃபோன்ஸ், எலக்ட்ரானிக்கல் திங்ஸ் இதெல்லாம் நம்ம பக்கத்துலேயே வச்சுக்கலாம். அதே வந்து ஹோம வேதிகா முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்ரீவாரி தரிசனம் போகும்போது நம்முடைய லக்கேஜஸ், எலக்ட்ரானிக்கல் திங்ஸஸ் மற்றும் ஃபோன்ஸ் இதெல்லாம் வந்து அலோடு கிடையாது. ஹோம வேதிகாவினுடைய முழு வீடியோவும் ஃபுல்லாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். டிடிடினுடைய அப்டேட்ஸ் கிடைக்கும் போது நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா டிடிடினுடைய அப்டேட்டு என்ன அப்படிங்கிறது நான் இமீடியட்டாக உங்களுக்கு நான் தரேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.